வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் Breakfast recipe பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரே ஒரு பொருளை வச்சு ரெண்டு விதமான Breakfast செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த Breakfast செய்கிறதுக்கு கோதுமை ரவையை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு வச்சுருக்கிறேன். ரவையும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இது வறுக்கிறதுக்கு லேட்டாகும், அதனால் முன்னாடியே நான் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரவையை அளந்து எடுத்துக்கலாம். இந்த கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு எடுக்க போகிறேன். அதனால் வேற ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு சேர்த்தாச்சு. இன்னொரு கப்பும் அளந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துருக்கேன். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்து அரை முடி தேங்காவை துருவி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது அரை மணி நேரம் இந்த தேங்காய் பால்லையே நல்லா ஊறணும். இது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம கோதுமை ரவை ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுடலாம். நம்ம ஊற்றின தேங்காய் பால் எல்லாமே இழுத்துக்கிட்டு ரவை நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். கட்டிகள் எல்லாமே இது மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு பிளேட் வச்சுட்டு அது மேலே ஒரு வெள்ளை துணியை வச்சுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற கோதுமை ரவையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை ரவையை நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு செய்யும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கோதுமை ரவையை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அழுத்தாமல் லைட்டாக மட்டும் கலந்து விட்டுட்டு நீங்கள் துணியை போட்டு அப்படியே மூடிட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த கோதுமை ரவையோட வாசனை ரொம்ப சூப்பராக வரும். ரவையும் பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்து வெந்திருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த கோதுமை ரவையை கொஞ்சம் கையில் எடுத்து மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வரணும். இல்லைனா இன்னொரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச இந்த கோதுமை ரவையை வேற ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். துணியிலையும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு முறை கட்டிகள் எல்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதிலேருந்து பாதி அளவுக்கு வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற கோதுமை ரவையில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கூடவே நாட்டு சக்கரை, ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான கோதுமை ரவை புட்டு ரெடி ஆகிடும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோதுமை ரவை புட்டு பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது நல்லா உருகி சூடாகி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டு கூடவே நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு பத்து புதினா இலைகள் சேர்த்திங்கன்னா வாசனை உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கூடவே பொடிசாக கட் பண்ண கேரட்டு, பீன்ஸு, பட்டாணியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவையை இதில் கொட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கரண்டியை வச்சு இந்த மாதிரி அழுத்திட்டு மறுபடியும் பிளேட் போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு அந்த உப்பு காரம் அந்த டேஸ்ட் எல்லாமே அதில் இறங்கும். ரெண்டு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்துட்டு கொத்தமல்லியை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான கோதுமை ரவை புலாவ் ரெடி. என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நான் சேர்க்கலை, நீங்கள் கட்டாயம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை ரவையை வச்சு ரெண்டு விதமான Breakfast recipe செஞ்சு காமிச்சிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை புட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை வெஜிடபிள் புலாவ் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த Breakfast recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.